ஒக்கிகு பொம்மையின் கதையானது பாரம்பரிய ஜப்பானிய பொம்மையை மையமாகக் கொண்டது, இது முதலில் ஒக்கிகு என்ற இளம் பெண்ணுக்குச் சொந்தமானது. ஒக்கிகு பொம்மையை மிகவும் நேசித்தார், ஆனால் சோகமாக, அவர் இளம் வயதிலேயே இறந்துவிட்டார் என்று புராணக்கதை கூறுகிறது. அவளுடைய ஆவி பொம்மையுடன் இணைக்கப்பட்டதாகக் கூறப்படுகிறது, இதனால் அது விசித்திரமான நடத்தைகளை வெளிப்படுத்துகிறது. ஒகிகு பொம்மையின் மிகவும் குறிப்பிடத்தக்க குணாதிசயங்களில் ஒன்று அதன் முடி, அது தானாகவே வளரும் என்று கூறப்படுகிறது. பொம்மையின் உரிமையாளர்கள், வழக்கமாக ஒழுங்கமைக்கப்பட்ட போதிலும், அதன் முடி காலப்போக்கில் நீளமாக இருப்பதாகக் கூறியுள்ளனர். சில கணக்குகள் பொம்மையின் வெளிப்பாடு மாறுகிறது, மேலும் அது வினோதமான ஒலிகளை வெளியிடுகிறது. இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஜப்பானின் ஹொக்கைடோவில் உள்ள இவாமிசாவாவில் உள்ள மன்னெஞ்சி கோவிலில் ஓகிகு பொம்மை காட்சிப்படுத்தப்பட்ட போது பரவலான கவனத்தைப் பெற்றது. கோயிலுக்கு வருபவர்கள் கண்ணாடிக்குப் பின்னால் பாதுகாக்கப்பட்ட பொம்மையைக் காணலாம். பொம்மை உண்மையில் ஓகிகுவின் ஆவியால் வேட்டையாடப்படுகிறது என்று பலர் நம்புகிறார்கள். ஒக்கிகு பொம்மையின் புராணக்கதை உலகெங்கிலும் உள்ள மக்களின் கற்பனையை கைப்பற்றியுள்ளது மற்றும் அமானுஷ்ய நாட்டுப்புறக் கதைகளில் பிரபலமான தலைப்பாக மாறியுள்ளது. அமானுஷ்யத்தை ஆராயும் பல்வேறு புத்தகங்கள், திரைப்படங்கள் மற்றும் ஆவணப்படங்களில் இது இடம்பெற்றுள்ளது.